ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் நடக்க அதோட continue video class eighteen and bridal elements வந்து எலபெண்ட்ஸ் வந்து இதில் பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். ப்ரைடல் எலபெண்ட்ஸ்னால் பேபி எலபெண்ட்ஸ் தான் இதில் வந்து நான் சொல்லிக் கொடுக்கேன். பிக் எலபெண்ட்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவேன். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. யூ வந்து போடுவோம் இல்லையா, அதை வந்து தலைகீழ போடுறதாப்புல போட்டுக்கோங்க. போட்டுட்டு கால், அதுக்கு ரெண்டு கால் மட்டும் தெரியுற மாதிரி வரைஞ்சிக்கிட்டு தான். இது வந்து தும்பிக்கை. சரியா? தும்பிக்கை வந்து வளைவாக போட்டு அதிலே ஜாயினாக ஒரு லெக் வந்து போட்டுக்கோங்க. அந்த கண்ணு, அந்த புள்ளி வச்சுருக்க வந்து கண்ணுக்காக. சரியா? பேபி எலபெண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். சரியா? நம்ம ப்ரைடலை பொறுத்தவரை பேபி எலபெண்ட் எப்படி போடணும், இதே மாதிரி தான் போடணும். மறுபடியும் போட்டு காமிக்கேன், பார்த்து தெளிவாக போடுங்க. இதுக்கு ஒரு ரஃப் நோட் போட்டுட்டு மெஹந்தியை வச்சு ட்ரை பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணணும். போ புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். போன வீடியோ பார்க்காங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிங்கிளாக ஒரு எலஃபெண்ட் வந்து போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஒரு டூ எலஃபெண்ட்ஸ் இருக்க மாதிரி சென்டரில் அம்பர்லா வச்சு நிற்கிறாப்புல ஒரு டிசைன் வந்து நம்ம ஃபார்ம் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா ட்ரை பண்ணிட்டே இருங்க, அப்போ தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதில் பிக் எலஃபெண்ட் வந்து ஒரு அம்பர்லா வச்சு இருக்கிறாப்புல பார்ப்போம். இதில் வந்து பேபி எலஃபெண்ட்ஸ் மட்டும் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த உள்ளுக்கு என்ன டிசைன்னா, அதாவது எலஃபெண்ட் மேலே சால் வந்து போட்டிருப்பாங்கல்ல, அதுக்காக அந்த இது கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். அம்பர்லா பொறுத்தவரை இதை மாதிரியே தான் நீங்கள் வந்து ட்ரா பண்ணணும். இது மாதிரி இல்லை, உங்களுக்கு விருப்பம் தான், எப்படினாலும் நீங்கள் வந்து ட்ரா பண்ணலாம். உங்களுக்கு என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போட்டு போட்டு பாருங்கள், அப்போ தான் வந்து ஈஸியாக வரும். சரியா? கொஞ்சம் பேபி எலஃபெண்ட் வராத மாதிரி தான் இருக்கும், ஆனால் போட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஈஸி தான். ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஏதோ டவுட் இருந்தால் யூடியூப் கமெண்ட்ஸ் அண்டு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்கலாம், இல்லாட்டி கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். லாஸ்ட்டு ஃபைனலாக ஒரு மறுபடியும் ஃப ஒரு பேபி எலஃபெண்ட் வந்து போட்டு காமிக்கிறேன்.
என்கிட்ட ஒரு நாளும் கேட்க மாட்டாவ. மொத மொதல்லாம் வேணுமான்னு கேட்டாவ, ஒன்று எடுத்தேன்.
ஓகேவா?
அது பிறகு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all. Next வீடியோவில் பார்க்கலாம்.